ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் குரூப் டூ சிலபஸை பார்ப்போம். குரூப் டூ சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு டாபிக்ஸ்லையுமே டெய்லி ஒரு வீடியோஸ் இனிமேல் நம்ம சேனலில் வந்துடும். நீங்கள் வந்து கண்டினியூஸாக வீடியோஸை பார்த்தாலே போதும், குரூப் டூவோட சிலபஸை கவர் பண்ண நான் கேரண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு தமிழ். இதில் என்னென்னா இலக்கணம் இருபத்தஞ்சு கேள்வி, சொல்லகராதி அந்த நம்ம குரூப் ஃபோர் மாதிரி தான் போல், பிரித்தெழுது, சேர்த்தெழுது, குறில் நெடில், ஒருமை பன்மை, வேர்ச்சொல்லு, அயற்சொல்லு, இரண்டு விளைச்சொற்களின் வேறுபாடு, இதெல்லாம் குரூப் ஃபோர் பேசிக்கில் தான் இருக்குது. அடுத்து அலகு டூவில் வந்து சொல்லகராதி. இது என்னென்ன என்ன இருக்குன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, எதிர்ச்சொல்லை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பன்மொழி, அகரவரிசையில் எழுதுதல், சொல் வேறுபாடு, சொல்லிற்கிணையான வேர்ச்சொல், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஊர்களின் மருவு பெயர்கள், சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் பயிலுதல் அதில் எது ஒன்று எது கரெக்டோ அது போடுறது, ஆனால், அதனால், ஏனெனில், இந்த மாதிரி. இதெல்லாம் அலகு ரெண்டில் இருக்குது. அலகு மூணில் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுதல், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, ஒருமை பன்மை, மரபு தொடர்கள், இளமை பெயர்கள், காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, இதெல்லாம் அலகு த்ரீல இருக்குது. அடுத்த அலகு நாலில் வந்துட்டு கலைச்சொற்கள், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் இதெல்லாம் இருக்குது. அலகு அஞ்சில் வந்து வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். இது வந்து செய்தித்தாள், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், இந்த மாதிரி இருக்கிறத வாசித்து பொருளறிதல். அடுத்த அலகு ஆறில் வந்து எளிய மொழிபெயர்ப்பு, ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொற்கள், ஆவணம், கடிதங்கள், கோப்புகள், இந்த மாதிரி இங்கிலீஷ் வேர்டுக்கு தமிழ் வேர்டு மாதிரி. இது அலகு ஆறில் இருக்குது. நெக்ஸ்ட் அலகு ஏழில் வந்து இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகள். திருக்குறளில் மொத்தம் பத்து அதிகாரங்கள், பழமொழி நானூறு, மேற்கோள்கள், அறநூல்கள் ஃபுல்லாக, அப்புறம் தாராபாரதி, கண்ணதாசன், வீரமாமுனிவர், ஜி போப்பு, பாவாணர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், உவேசா, இவங்களை பற்றினது ஃபுல்லாக. தமிழை பொறுத்தவரையும் நம்ம குரூப் ஃபோரோட சிலபஸ் தான், அதே கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துட்டா போதும். நெக்ஸ்ட்டு ஜிஎஸ்ஸு. ஜிஎஸ்சில் வந்து அலகு ஒன்றில் தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்திய வரலாறு. இதில் மொ மொத்தம் நாற்பது மதிப்பெண்களாம். ஐரோப்பியர் வருகை, தொடக்க கால கிளர்ச்சிகள், பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜாஜி, சத்தியமூர்த்தி, காமராஜர், ருக்மணி லட்சுமிபதி, அம்புஜத்தம்மாள், மூவலூர் ராமாமிர்தம், கடலூர் அஞ்சலை அம்மாள், நீதித்துறை, உள்ளாட்சி சுயநிர்வாக அமைப்பு, காவல்துறை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, உள்நாட்டு தொழில்கள் வீழ்ச்சி, மேற்கிந்திய பண்பாட்டு பரவல், இது ஃபுல்லாக. அலகு ரெண்டில் வந்து தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மையும். இதில் வந்து மொத்தம் முப்பது மதிப்பெண்கள். பண்டைய தமிழ் சமூகம், தொல்லியல் அகழ்வாராய்ச்சி ஆதாரம், அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், அது சங்க இலக்கியங்கள், வழிகாட்டு நெறிமுறைகள், ஒட்டுமொத்த மனிதகுல மேலாண்மைக்கும் ஒருங்கிணைப்பிற்கும் திருக்குறள் பற்றிய செய்திகள், நீதி கட்சியின் தோற்றம், சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம், தமிழ் சீர்திருத்த ஆளுமைகள், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா உள்ளிட்ட அறிஞர்கள், கலைகள், பண்பாடு, அரசு சின்னங்கள், பண்பாட்டுத்துறை வல்லுநர்கள், நாட்டுப்புற நாடகங்கள், நாட்டுப்புற இசை, உலகத்தமிழ் மாநாடுகள். இது ஃபுல்லாக அலகு ரெண்டில். நெக்ஸ்ட் அலகு த்ரீயில் வந்து தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவும் சமூக பிரச்சனைகள். இதுக்கு ஐம்பது மதிப்பெண்களாம். மக்கள் தொகை பெருக்கம், கருவுறுதல், இறப்பு, இடப்பெயர்வு, நோயுற்ற தன்மை, அடுத்து அரசு சாதனங்கள், நல்வாழ்வு, சுகாதார குறைபாடு, இந்தியாவில் சுகாதார கொள்கை, இந்தியாவின் சுகாதார திட்டங்கள், ஊடகமும் அதிகரிக்கும் பாதிப்புகளும், அப்புறம் வந்து சில்ட்ரன்ஸ் பாதுகாப்பு, அப்புறம் பாதுகாக்கும் சட்டங்கள், நலத்திட்டங்கள், மகளிருக்கு அதிகாரம் அளிக்கிறது, குடும்ப வன்முறை, வரதட்சணை பிரச்சனைகள், பாலியல் தாக்குதல், மகளிரை கேலி செய்வதை தடுத்தல், கடத்தல் சட்டங்கள், விழிப்புணர்வு திட்டங்கள், மகளிருக்கு அதிகாரம் அளிப்பதில் அரசு மற்றும் அரசு சாரா அமைப்புகள் பங்குகள், நவீனமயமாதல், உலகமயமாதல், பயங்கரவாதம், ஜாதி வன்முறை, தீர்வுகள், நடப்பு நிகழ்வுகள். இது ஃபுல்லாக அலகு மூணில் வருது. இப்போ நான் சொல்கிறேன்ல அந்த மாதிரி ஹெட்டிங்ஸு, அதுக்கு கீழே வர எல்லா டீட்டெயில்ஸுமே ஒரு ஒரு வீடியோ. இந்த மாதிரி டெய்லி வந்து இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அலகு நாலு வந்து வளர்ச்சியியல், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். இதில் வந்து போக்குவரத்து பயன்பாடு, அணு அணுக்கரு இயற்பியல், சயின்ஸ் போல், செல் செல் கலப்பு நுட்பம், மரபணு, ஜிஐஎஸ் பயன்பாடுகள், மீநுண் தொழில்நுட்பம், பூச்சிக்கொல்லி, வலி நிவாரணி, மீநுண் விவசாயம், கருவுறுதல், கருப்பையில் கருவூட்டல். மொத்தமாகவே இது ஃபுல்லாக சயின்ஸு. நெக்ஸ்ட்டு அலகு ஃபைவ் ஃபுல்லாமே பாலிட்டி, அரசியலமைப்பு, முன்னுரை, தத்துவ அம்சங்கள், முக்கிய அம்சங்கள், ஆதாரங்கள், நடுவண் மாநிலம், யூனியன் பிரதேசம், குடியுரிமை, அடிப்படை உரிமை, நடுவண் அரசாங்கம், அடுத்து நாடாளுமன்றம், அமைச்சரவை, முதலமைச்சர், பிரதமர், இப்படி நீதித்துறை, மத்திய மாநில உறவுகள், நீதிமன்றம், உயர்நீதிமன்றம். இது ஃபுல்லாமே பாலிட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் அலகு ஆறு, இது வந்து தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்திய புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் இந்தியாவின் பேரிடர் மேலாண்மை பற்றி. கால்நடைகள், மீன்வளம், நீர்ப்பாசனம், மைக்கா, நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு, ஆற்றல் வளங்கள், பல்லுயிர் மேம்பாடு, பசுமையாற்றல், வரையறைகள் மற்றும் வகைகள், இயற்கை பேரழிவுகள், பேரிடர் இடர்பாடுகள், அதுக்கான நடவடிக்கைகள், இது எல்லாமே அலகு ஆறில் இருக்குது. நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் வந்து அலகு ஏழு, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்திய பொருளாதாரம். இது ஃபுல்லாமே பொருளாதாரம், எக்கனாமி வந்து அலகு ஏழில். இதில் மொத்தம் நாற்பது மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் மேக்ஸு மேக்ஸ் எல்லாமே குரூப் ஃபோரோட ஹெட்டிங் கீழே தான் இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக குரூப் டூ சிலபஸ்ஸு. இதன்படி நம்ம டெய்லி ஒரு வீடியோ போடுவோம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.